முளைச்சிக்கிச்சு. கொஞ்சம் மழை அடிக்காம இருந்தா நல்லா இருந்திருக்கும்.
ஆமாம், மழை அடிக்காம இருந்தால் இன்னும் கொஞ்சம் மட்டமாக இருந்திருக்கும்.
பாரு, கொஞ்சம் மழை அடிச்சு பிடிச்சி. ஆ மழை அடிக்காத இருந்தால் செடி நல்லா த தளன்னு இருக்கும்.
இன்னும் மட்டமாக இருந்திருக்கும்.
ஆ களை வெட்டு போட்டு பன்னெண்டு நாள் ஆகுது.
ஆ ஆ ஆமாம்.
அதை கொஞ்சம் மழை பெய்யா இருந்தால் கரெக்டாக இருந்திருக்கும். மழை பெய்யும் சிலு சிலுன்னு இருக்குது.
ஆ ஆ ஆ
கொத்தி விட்டா சரியாக போயிடும். ஆ கொத்தி விட்டோம்னா செடி நல்லா தாம்பராட்டம் வந்துடும்.
தான் போ போட்டு நாலு நாளுக்குள்ளேயும் மழை பிடிச்சிக்கிச்சு.
ஆ
அப்புறம் என்ன பண்ணுறது?
சரி, நம்மளுக்காதும் பரவாயில்ல. வெளியில் பேஞ்ச மழை ஏகப்பட்ட மழை தனியாக போகுது.
வெள்ளாமெல்லாம் நெல் நான் இருக்கிற நெல்லெல்லாம் போயிடுச்சு.
ஆ ஆ
மழை பெஞ்சதுக்கு பூ கழுவிடுச்சு.
நெல்லம் பூ பாரு, எல்லாம் நல்லா பூட்டம் வந்த நேரத்தில் பூவெல்லாம் கழுவி பிடிச்சி.
நாம் ஒன்றும் பண்ண முடியாது. அதை
என்ன பண்ணுறது, நமக்காகவே மழை பெய்யுது. எல்லாத்துக்கும் தான் பேஞ்செல்லாம் கஷ்டம் போச்சு. ஒன்று மழை பெஞ்சு வாழ வைக்குது, இல்லைன்னா காய வைக்குது. என்ன பண்ணுறது?
ஒன்றும் பண்ண முடியாது.
ஆ பாரு, உளுத்தஞ்செடி பூ எடுத்துக்கிச்சு.
ஆ களை பிடுங்கணும்.
ஆ களை வெட்டி விட்டுருக்கலாம். மழை பெஞ்சு பிடிச்ச இல்லைன்னா களை வெட்டிருந்தா இன்னும் செடி நல்லா இருந்திருக்கும்.
ஆமாம், என்ன பண்ணுறது?
என்ன பண்ணுறது, அஞ்சாறு நாள் மழை பிடிச்சிக்கிச்சே. பாருங்க, உளுத்தஞ்செடியில் எல்லாம் பூச்சி விழுந்துருச்சு. இதுக்காக நாங்கள் என்ன பண்ணோம், பஞ்ச காவடி ரெடி பண்ணி கொஞ்சம் தொளிச்சு விட்டோம்னா ஒன்று கூட வண்டு விழுவாது, பூச்சி விழுவாது. இந்த பக்கம் எல்லாமே உளுத்தஞ்செடி வரைச்சிருக்கிறோம். பாருங்க, இந்த பக்கம் எல்லாம் தட்டு செடி வரைச்சிக்கிறோம். இன்னொரு இருபது நாள் போனால் தட்டைக்காய் பூ பிஞ்சு வந்துடுங்க. அப்போ காட்டுறேன் பாருங்க.
இன்னைக்கு என்ன செய்யலாம்?
அரிசி பருப்பு ஆட்டி இன்னைக்கு புதுசாக தோசை செய்ய போகிறேன்.
ஆ சரி.
கால் கிலோ துவரம் பருப்பு எடுத்து தண்ணியில் கொட்டி ஊற வச்சுக்கலாம். பச்சை அரிசி கால் கிலோ எடுத்துக்கிட்டு இதையும் கொட்டி ஊற வச்சுக்கலாம். ரெண்டும் சரிசம்மா. தண்ணி நல்லா ஊற்றி ரெண்டு தடவை கழுவி எடுத்துக்கலாம், ஊற வச்சுக்கலாம். கழுவி வைக்கலாம், ஒரு மணி நேரம் ஊறட்டும். இது மாதிரி ரெண்டு மூணு வாட்டி கழுவி விட்டோம்னா நல்லா சுத்தமாக இருக்கும். இப்போ இது ஒரு மணி நேரம் நல்லா ஊறணும். நல்லா ஒரு மணி நேரம் ஊறட்டும். பாவா போய் மாட்டுக்கு தட்டு எடுத்து போட்டு ஆட்டம் இருந்தாலும் அவுத்து விட்டு கொஞ்சம் கடை கொண்டு விடு, திங்கட்டும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அதுக்குள்ளே பருப்பு நல்லா ஊறட்டும். அப்புறம் வந்து அரிசி பருப்பையும் ஊறணும் வைக்கிது, ஆட்டிக்கலாம்.
ஆ ஆ சரி.
பாருங்க, ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆகி வச்சு நல்லா ஊறிடுச்சு. இந்த மாதிரி தாங்க நல்லா ஊற வச்சு கழுவியாச்சு. கல் இல்லாத அலசி போட்டு ஆட்டிக்கலாங்க.
ஓ,
சீக்கிரமா வெங்காயத்தாரி
வந்துட்டேன்.
ஒரு ஸ்பூனு சீரகம், அரை ஸ்பூனு மிளகு போட்டுக்கலாம். பாருங்க, ஒரு கட்டி பூண்டு போட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாங்க. மாவு நைஸாக ஆட்டிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி பதமாக ஆட்டி எடுத்துக்கலாங்க நைஸாக. சோடாப்பு கொஞ்சம் போட்டுக்கலாங்க.
அடுப்பத்த வச்சு தாளிச்சுக்கலாம்.
சரி.
சட்டி காஞ்சிச்சு, எண்ணெய் ஊற்று.
சரி.
எண்ணெய் காஞ்சிச்சு, கடுகு போடு.
சரி.
கருவேப்பிலை. ஆ, கடுகு பண்ணிட்டு கருவேப்பிலை போடு.
ஆ.
நறுக்கி வச்ச மிளகா போடு.
சரி.
நறுக்கி வச்ச சிறு வெங்காயம் போடு.
சரி. வெங்காயமெல்லாம் நல்லா செவக்க வணக்கணுங்க. வெங்காயம் நல்லா செவந்து போச்சுங்க, இறக்கிக்கலாம். ம் கொஞ்சம் கொத்தமல்லி தழை போட்டுக்கிட்டா நல்லா வாசமாக இருக்குங்க.
தண்ணி கொஞ்சம் ஊத்து.
நல்லா கலக்கிக்கலாம்.
தோசை சுட்டுக்கலாம்.
தோசை சுட்டுக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் போட்டுக்கலாம். பாருங்க, பார்க்கறதுக்கு எவ்வளோ அருமையாக இருக்குது. பாருங்க, நல்லா செவந்து போச்சு. இப்போ திருப்பி போட்டுக்கலாம்.
இந்த பக்கம் தீயில அந்த பக்கம் தீயில. வருது கடாருது.
பாருங்க, நல்லா செவந்து போச்சு. பாருங்க எப்படி கலராக வந்துருச்சு. நல்லா செவந்து வந்துருச்சு. நல்லா செவந்து போச்சு, எடுத்துக்கலாம். வாங்க சாப்பிடலாம்.
வாங்க சாப்பிடலாம். சரி, தொட்டுக்கிறதுக்கு கோழி குழம்பு கறி ஊற்றிக்கலாம்.
சரி சரி, ஒரு புடி பிடிச்சிடலாம்.
ஆ ம் குமு குமுன்னு வாசனையே இருக்குது.
ஆ ஆ சரி, நல்லா சூப்பராக இருக்குது.
நல்லா சாப்பிடலாம், சாப்பிடு. இது நம்ம நாள் ஆயிடுச்சு, சாப்பிட விடவே இல்லை.
ம், ரொம்ப சூப்பராக இருக்குது.
ஆ சாப்பிடு சாப்பிடு.
கோழி குழம்புனா குழம்பு தான். தோசைக்கு தகுந்த மாதிரி நல்லா சூப்பராக இருக்குது ஐயா.
நாட்டுக்கோழி கறி.
ம்,
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ரெட்டை ரோஜா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க.
அப்பதான் நாங்க போடுற வீடியோ உடனுக்குடனே வரும்.